அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி சாலை போக்குவரத்து நிறுவனம் தரமணியில் சென்னையில் இருக்கிற நிறுவனத்திலிருந்து நமக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. காலி பணியிடங்களை நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3274 போஸ்டிங் இருக்குது. தமிழ்நாடு அரசு 8 போக்குவரத்து கழகங்களில் 25 மண்டலங்களில் கீழ்காண பணிகளுக்கு தகுதியுள்ள நபர்களை விண்ணப்பிக்க அறிவிப்பு வந்திருக்கு. www.arasubus.in tn.gov.in என்ற இணையதளத்தில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 8 போக்குவரத்து கழகங்கள் எங்கெங்கே? சென்னை மாநகர் போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அதுவும் சென்னை தான். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், விழுப்புரம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி இந்த 8 பகுதியிலையும் போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. என்ன பதவி அப்படின்னா ஓட்டுநர், ஓட்டுநரோட நடத்துனர், driver, couctor 2 பேர்த்துக்கு மட்டும். driver, couctor மொத்தம் பணியிடம் 3274. மாநகர போக்குவரத்து கழகம் சென்னையில் மட்டும் 364 போஸ்ட் இருக்குது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அதுவும் சென்னையில் 318 போஸ்டிங்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரத்தில் மண்டல வாரியாக பிரிச்சிருக்காங்க. விழுப்புரத்தில் 88, வேலூரில் 50, காஞ்சிபுரம் 106, கடலூரில் 41, திருவண்ணாமலையில் 37, மொத்தம் 322 போஸ்டிங் மட்டும் விழுப்புரம் கோட்டத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் கும்பகோணம் 101, நாகப்பட்டினம் 136, திருச்சி 176, காரைக்குடி 185, புதுக்கோட்டையில் 110, கரூரில் 48, மொத்தம் 756 போஸ்டிங். அடுத்தது சேலத்தில் பார்த்திங்கன்னா சேலத்தில் 382, தருமபுரியில் 104, மொத்தம் 486 போஸ்டிங் இருக்குது. அடுத்து கோவையில் பார்த்திங்கன்னா கோவை மண்டலத்தில் கோவையில் 100, ஈரோடு 119, ஊட்டி 67, திருப்பூர் 58, மொத்தம் 344 போஸ்டிங்கு. அதே மாதிரி மதுரையிலையும் பார்த்திங்கன்னா மண்டல வாரியாக மதுரையில் 190, திண்டுக்கல்லில் 60, விருதுநகரில் 72, மொத்தம் 322 போஸ்டிங். அதே போல் திருநெல்வேலியில் 139, நாகர்கோயிலில் 129, தூத்துக்குடி 94, மொத்தம் 362 திருநெல்வேலி கோட்டத்தில் இருக்குது. இது வந்து இன சுழற்சி அடிப்படையில் நிலுவையில் உள்ள காலியிடங்கள் உட்பட பேக்லாக்கோடு சேர்த்து தான் இவ்வளோ போஸ்டிங்கு.
இது எல்லாமே அரசு விதிமுறைகளின் அடிப்படையில் நடக்கும். எவ்வளோ வயசு இருக்கணும் அப்படின்னா 1/7/25க்குள்ளே 24 வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தால் போதும். அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்று ஓசின்னா 40 வயசு மிகாமல் இருக்கணும். பிசி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டிக்கெலாம் 45, முன்னாள் இராணுவத்தினர் ஓசிக்கு 50, இதர பிரிவுக்கு 55. இது வந்து அதிகபட்சம். கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு இருந்த தேர்ச்சி பெற்றால் போதும். தமிழில் பேச, எழுத, படிக்க தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். முக்கியமான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனரக வாகனம் ஓட்டக்கூடிய டிரைவராக இருந்தால் டிரைவிங் லைசன்ஸு, கடந்த கடைசியாக 18 மாதங்கள் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம் இருக்கணும். முதலுதவி சான்று, பொதுப்பணி வெள்ளை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம். நடத்துனர் அப்படின்னா கண்டக்டருக்கான லைசன்ஸ் பெற்றிருக்கணும். 1/1/25க்கு முன்னாடி பெற்றிருக்கணும். உயரம், எடை, உயரம் வந்து 160 சென்டிமீட்டர், எடை குறைந்தபட்சம் 50. எல்லாமே குறைஞ்சபட்சம் தான் சொல்லியிருக்காங்க, அதிகபட்சம் எவ்வளோ நாள் இருக்கலாம். உடல் தகுதி பார்த்திங்கன்னா தெளிவான குறைபாடுகளற்ற கண் பார்வை இருக்கணும். அதே போல் எந்த விதமான உடல் அங்க குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா சாலை போக்குவரத்து நிறுவனம் மூலம் ஓட்டுநர் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு குறைஞ்சபட்சம் 24 முதல் 18 மாதங்கள் முன் அனுபவம் கண்டிப்பாக நிபந்தனைகள் பொருந்தாது. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, 24 வயசு கண்டிப்பாக இருக்கணும், 18 மாதங்கள் முன் அனுபவம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது இல்லைன்னா அது வந்து நிராகரிக்கப்படும். சரி, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களில் எங்கே போய் நம்ம அனுப்பணும் பண்ணணும் அப்படின்னா arasubus.tn.gov.in அங்கே எல்லாமே இருக்குது. விண்ணப்பம் பூர்த்தி செய்து பணம் கட்டுறது எல்லாமே. பணம் யார் யாருக்கு அப்படின்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 590 ரூபா, ஜிஎஸ்டி உட்பட எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதர பிரிவுகளுக்கு 1180 ரூபா. அடுத்து விண்ணப்பதாரர்கள் முறையை எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அதன் மூலமாக தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. விண்ணப்ப கட்டணம் எந்த காரணத்தை கொண்டும் திரும்பி கொடுக்க மாட்டாங்க. விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வு, செய்முறை, எழுத்து தேர்வு, நேர்முகம் இது எல்லாத்துக்கும் பின்னாடி அழைப்பு கொடுப்பாங்க. இதுக்கு எதுவும் பயணப்படிலாம் எதுவும் தரமாட்டாங்க. இதற்கான இணையதளத்தில் அப்பப்போ அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கும்.
இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க 21/3/25 மதியம் 1 மணி முதல் 21/4/25 மதியம் 1 மணி வரை இந்த லாஸ்ட் டேட்டு தான். 21/4 தான் லாஸ்ட் டேட்டு. என்னையிலேருந்து ஆரம்பிக்கிறதுனா 21 இன்னிலேருந்தே ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் பூர்த்தி செய்ய ஆரம்பிக்கலாம். தகுதியுள்ள நபர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனுமதி சீட்டெலாம் பின்னாடி உங்களுக்கு வரும். ஹால் டிக்கெட்டில் பின்னாடி அந்த வெப்சைட்லேயே அனுப்புவாங்க. அதில் நாம் தெரிஞ்சுக்கலாம். வெப்சைட் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. www.arasubus.tn.gov.in. சரிங்களா? இதை பற்றி ஏதாவது சந்தேகம்னா என்னை கூப்பிடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். தகுதியுள்ள நபர்கள் இதை பயன்படுத்தி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.